ஹிந்து தர்மத்தை அழிக்க விரும்புபவர்களும் சனாதனத்தை அழிக்க விரும்புபவர்களும் சனாதனத்தையும் இந்து தர்மத்தையும் தனித்தனியாக பிரிக்க முயற்சிக்கின்றார்கள். சனாதனமும் இந்து தர்மமும் ஒன்றே. எல்லா சமயங்களும் சைவம், வைணவம், சாக்தம், இந்து மதத்தோட எல்லா உட்பிரிவுகள் வேதத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். எல்லா சித்தாந்தங்களும் அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம், சுத்தாத்வைதம், சகல சித்தாந்தங்களும் பிரஸ்தானத்ரயம் எனப்படும் உபனிஷதம், பிரம்மசூத்திரம், பகவத்கீதை என்ற இந்த பிரஸ்தானத்ரயங்களின் மீது ஸ்தாபிக்கப்பட்டிருக்கும். எல்லா ஸ்தல புராணங்களும் அருணாச்சல புராணம், காஞ்சி புராணம், காஷி புராணம், வியாசர் அருளிய 18 மகாபுராணங்கள் மற்றும் 108 உபபுராணங்களின் மீதுதான் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கும். எல்லா மரபுகளும் திருவிழாக்களாகட்டும், நடைமுறை மரபுகளாகட்டும், இவை எல்லாமே ஆகமங்களிலும் தர்மசாஸ்திரங்களிலும் தான் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கும். அதனால் சனாதனம், ஹிந்து அப்படிங்கிற ரெண்டு வார்த்தையை கூட தனித்தனியாக நாம் உபயோகிப்பது தவறு. சனாதன ஹிந்து தர்மம் என்கின்ற வார்த்தையினால் தான் உபயோகப்படுத்த வேண்டும். அதுதான் சரி.